Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1193. வீழுநர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுநம் என்னும் செருக்கு.
வீழுநர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுநம் என்னும் செருக்கு.
வீழுநர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. தான் விரும்பும் கணவரால் தானும் விரும்பப்படும் பெண்களுக்கு தன் கணவர் பொருளீட்டலுக்காக தன்னை விட்டு பிரிந்தாராயினும் தன்னையே நினைத்து கொண்டிருப்பார் என்பதினால் விரைந்து வருவார், இன்பம் தருவார் என்னும் செருக்கிருக்கும். ஆனால் என் கணவருக்கோ என் மீது அன்பு என்பதே இல்லை. அதனால்தான் அவர் இன்னும் வரவில்லை. எனவே இனி நான் வாழ்வது என்பதே அர்த்தமற்றது.